சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. திடீரென்று அந்தர்பல்டி அடித்த அதிமுகவின் மிக முக்கியமான நபர் அன்வர் ராஜா முன்னாள் எம்பியாகவும் இருந்துள்ளார். அமைப்பு செயலாளராக இருக்கின்ற அன்வர் ராஜா அவர்கள் தற்பொழுது பாஜகவின் மீது கடுமையான விமர்சனத்தையும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வர் வேட்பாளர் இல்லை என்றால் செங்கோட்டையன் வேட்பாளராகவும் அல்லது வேலுமணி அவர்கள் முதல்வர் வேட்பாளராகவும் முன்னிறுத்தி பாஜக அதிமுக கூட்டணி அமைக்கக்கூடிய சூழல் உருவாகும் என்றும் தற்பொழுது பரபரப்பான தகவலை அன்வர் ராஜா முன்வைத்துள்ளார். பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது. இதனால் சிறுபான்மையினர்கள் நிச்சயமாக அதிமுகவிற்கு ஓட்டுகளை செலுத்த மாட்டார்கள். 2021 சட்டசபை தேர்தலில் ஒருபோதும் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டாம், தோல்வியை தான் தழுவோம் என்று நாம் ஏற்கனவே கூறியிருந்தோம். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதை கேட்காமல் பாஜகவுடன் கூட்டணி வைத்திருந்தார். தோல்வியையும் தழுவினோம் என்று அன்வர் ராஜா அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணியை விட தமிழகத்தில் தேசிய கூட்டணியே ஆக வேண்டும் என்பதற்காக முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிறுத்துவதை விட செங்கோட்டையன் வேலுமணியை முன்னிறுத்தினால் சில அமைச்சர்கள் பாஜகவினர்களால் வருவார்கள். இது தமிழகத்தில் பாஜகவின் ஆளுமை அதிகரிக்கும். இதுவரை பாஜக தமிழகத்தில் அமைச்சராக பொறுப்பேற்றது கிடையாது. முதல் முறை அமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய நிலைமை உருவாகும். அப்படி அமைந்துவிட்டால் முழுக்க முழுக்க பாஜகவின் ஆதிக்கம் அதிகமாகிவிடும். இது ஒருபோதும் நடக்காது என்றும் அன்வர் ராஜா அவர்கள் கூறியுள்ளார். ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டதாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியுள்ளார். ஆனால் நிச்சயம் நீதிமன்றம் கூறுவதை தான் நாம் அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவருக்கும் அதிமுகவில் இடம் இருக்கிறது. கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதற்கான ஆவணங்களை நீதிமன்றம் கேட்டுள்ளது என்று அன்வர் ராஜா அவர்கள் கூறியுள்ளார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய அன்வர் ராஜா அவர்கள் தற்பொழுது முன்னாள் எம்பியாகவும் தற்பொழுது அதிமுகவின் அமைப்பு செயலாளராகவும் இருக்கிறார். இவர் ஓபிஎஸ்ஸிற்கும் எடப்பாடிக்கும் விசுவாசமாக இருந்தவர். தற்பொழுது பாஜக அதிமுகவை முழுமையாக கையாள்வதற்கு எடப்பாடியை பகடக்காயாக மாற்றுவதற்கும் எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் ஆட்சி இல்லை என்று தெரிவித்துவிட்டால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளர் கிடையாது. வேலுமணி அல்லது செங்கோட்டையன் இவர்களில் யாராவது ஒருவரை முதல்வர் வேட்பாளராக வைத்துக்கொண்டு பாஜக தனது கட்டுப்பாட்டிற்குள் அதிமுகவை கொண்டு வந்துவிடும் என்று அன்வர் ராஜா அவர்கள் கூறியுள்ளார். இதற்கு எடப்பாடி பழனிசாமியோ அல்லது முன்னாள் அமைச்சர்களோ இதற்கு ஆதரவுகளை தெரிவிக்கக்கூடாது என்றும் அன்வர் ராஜா தெரிவித்துள்ளார்.